அரசு பேருந்தை விரட்டியது நீண்ட கொம்பன்.
ಬಸ್ಗೆ ಇತ್ತಾಗ ಬರ್ತದೆ, ಇತ್ತಾಗ ಒಂಟಾಗಿ ಒಂಟಾಗಿ ಬೇಗ.
And Tata Ace, Tata.
Karnataka மாநிலம் சாம்ராஜ்நகர் யலந்தூர் தாலுகாவில் அமைந்துள்ளது பிலிகிரி ரங்கநாத சுவாமி கோவில். வரலாற்று பிரசித்தி பெற்ற இந்த மலைக்கோவிலுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். பிலிகிரி ரங்கன் மலை என்பது தென்மேற்கு கர்நாடகாவையும் தென்னிந்தியாவில் தமிழ்நாடு ஈரோடு மாவட்டம் எல்லையையும் இணைக்கும் ஒரு மலைத்தொடராகும். இப்பகுதி பிலிகிரி ரங்கநாத சுவாமி கோவில் வனவிலங்கு சரணாலயம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு யானை, சிறுத்தை, புலி, கரடி ஆகிய வனவிலங்குகள் வாழ்கின்றன. இந்நிலையில் சாம்ராஜ் நகரிலிருந்து கர்நாடக அரசு பேருந்து ஒன்று பிலிகிரி ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு சென்றது. அப்போது வனப்பகுதியை விட்டு வெளியேறிய நீண்ட கொம்பன் என்ற காட்டு யானை சாலையை கடக்கும் பொழுது சற்றும் எதிர்பார்க்காமல் வந்த கர்நாடகா அரசு பேருந்து ஹாரனை ஒலித்தது. இதனால் கோபம் கொண்ட காட்டு யானை பேருந்தை விரட்டியது. இந்த காட்சி அப்பகுதியில் நின்று கொண்டிருந்த சுற்றுலா பயணி ஒருவர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இதனை பற்றி வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அப்பகுதிக்கு விரைந்து வந்த சாம்ராஜ்நகர் வனத்துறையினர் நீண்ட கொம்பன் யானையை வனப்பகுதிக்கு விரட்டினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சாம்ராஜ் நகரிலிருந்து சூரிய நாராயணன்.
ಇನ್ನು ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗಿ, ಇನ್ನು ಮುಂದಕ್ಕೆ ಅಲ್ಲೋಯ್ತಾ.